உசிலம்பட்டி அருகே நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி வழங்க கோரி உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பனை கிராம மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கீரிப்பட்டி கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் முறையாக பணி வழங்கவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி வழங்க கோரி கிராம மக்கள் கீரிப்பட்டி பாண்டீஸ்வரன் கோவில் அருகில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அவ்வழியாக சென்ற உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பனையும் கிராம மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி தாலுகா காவல் நிலைய போலீசார் மற்றும் எம்எல்ஏ ஐயப்பன் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியலால் உசிலம்பட்டி பாப்பாப்பட்டி சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.